Hindu Tamil Thisai ஆனந்த ஜோதி வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஏழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முதல் பதிமூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அன்றைக்கு வரலட்சுமி விரதம், அடியவருள் ஒருவரான பட்டினத்தார் குரு பூஜை. ஒன்பது எட்டு சனிக்கிழமை அன்னைக்கு ஆவணி அவிட்டம், அன்றைக்கு ஸ்ரவண விரதம். பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்ராவண பகுல பிரதமை காயத்ரி ஜபம். பன்னெண்டாம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி. இது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்கள். கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த காலகட்டம் பிறக்கும்போது மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கர்க்கடக ராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் செவ்வாய், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் வக்ரல்மீல் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. ஏழாம் தேதி இரவு ஒன்பது பதிமூணுக்கு மகர ராசிக்கும், பத்தாம் தேதி அதிகாலை நான்கு மூணுக்கு கும்பராசிக்கும், பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு முப்பத்தி ஆறுக்கு மீனராசிக்கும் சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நாம் எடுத்துக்கிறோம். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே காணப்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும் அப்படின்னு நாம் நம்பலாம். ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மாற்றம், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. தொழில் ஸ்தானத்தை சூரியன் புதன் இருவரும் ரெண்டு பேரும் பார்த்துடுறாங்க. சந்திரன் சஞ்சாரம் பண்றார். தொழில் முடக்கம் விலகும். ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும் ஐயா அப்படின்னா ஆரம்பிக்கலாம். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். இன்னும் ஆடி மாதம் முடியலையே, இந்த ஆடி மாதத்தில் செய்யலாமான்னா நூறு சதவீதம் செய்யலாம். நமக்கு ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்ய மாட்டோம், கல்யாணம் செய்ய மாட்டோம், கும்பாபிஷேகம் செய்ய மாட்டோம். பொதுவாக மற்ற விஷயங்கள் எல்லாமே தொழில் சம்பந்தமாக செய்யலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், இடம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், மிஷின் வாங்கலாம், கம்பெனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இது எல்லாமே நாம் தாராளமான முறையில் பண்ணலாம். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம், எந்த சந்தேகமும் கிடையாது. உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். நீங்கள் புதுசாக நமக்கு வந்து ஒரு உத்தியோகம் சேரணும், அதற்கான நேரம் இது, யாரோ ஒருத்தர் போய் பார்க்கணும், ஒரு ரெக்கமெண்ட் போய் கேட்கணும்னா கேட்கலாம், நல்லபடியாக நடக்கும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். பொதுவாக பெண்களுக்கு இந்த நேரம் எடுத்தனோம்னா ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்கும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, சந்திராஷ்டமத்தோடு தொடங்குது. ஆனால் ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் யோகம் அளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம் வலிமையாக இருக்குது. எல்லா விஷயங்களுமே அனுகூலமாக நடந்து முடியும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தேக்க நிலை நிச்சயமான முறையில் விலகும். உங்களுக்கு ஆதரவான நிலை, பல பலரும் உங்களுக்கு ஒரு ஆதரவான நிலையை எடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நீங்கும்னு நம்பலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு.
தொழில் ஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய ஒரு இயல்பு இருப்பு, அதை குரு பார்க்கிறார். அது ஒரு பெரிய நமக்கு ஒரு சப்போர்ட். இப்போ தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் நாம் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். நிறைய தர்ம காரியங்கள் இந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பான அற்புதமான ஒரு நேரம் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்துக்கு போய்கிட்டு இருக்கு. உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கூட்டுத் தொழில் செய்யலாம். புதிய உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணலாம். வீடு, மண், மனை, வாகன யோகங்கள் பிராப்தி உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த நேரம் எடுத்துக்கிறோம், பெண்களுக்கு கஷ்டங்கள் அனைத்தும் விலகும், குழப்பங்கள் அனைத்தும் தீரும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான அனைத்து தடைகளும் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். ஏழாம் ராசியில பயணம் பண்றார். இந்த நேரத்தில் எல்லா விதமான நன்மைகளுமே நடக்கும். அதாவது ரெண்டு குருமார்கள் ராசியில பயணம். ரெண்டு குருமார்களுடைய ஸ்தான பலமும் சரி, பார்வை பலமும் சரி, எல்லாமே உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பயம் எல்லாம் நீங்கிடும். அது மாதிரி இன்னொரு ஒரு ஒரு விஷயம் சொல்லணும். குழந்தைகளுடைய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள் நமக்கு உண்டாகும். பயணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அதெல்லாம் திட்டமிட்டபடி நல்லபடியாக நடக்கும். பொதுவாக அந்த நேரம் எடுத்துக்கிறோம். தொழில் ஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய ராசிக்கு பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். மாணக்கர்களுக்கு கல்வி சார்ந்து ஒரு பெரிய முன்னேற்றம், பெரிய வளர்ச்சி எல்லாமே காணப்படும். மிருகசிருஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். தினசரி நந்தியம்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, வீடு மண்மனை யோகங்கள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். தாயார் தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். கல்வியில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான ஒரு நேரம் கனிந்திருக்கிறது. அது மாதிரி இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இப்போ ஆரம்பிங்க. இப்போ டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது புதுசாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணலாமாங்க? ஏன்னா நூறு சதவீதம் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குது. ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். மாணக்கர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் பெரிய அனுகூலம் காத்துக்கிட்டு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கேற்ற வளர்ச்சி காணப்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம், முன்னேற்றம் ஏற்படும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு விஷயத்தை தினம் அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு காணப்படும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஆதரவாக நல்லபடியாக நடந்து முடியும்.
பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். உடல் ஆரோக்கியம், கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்க போகுது. ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இந்த வாரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி அல்லது சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நூறு சதவீதம் நாம் நம்பலாம். பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் சோம்பல் வேண்டாம். அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க, அதுதான் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, கேந்திரங்களில் கிரகங்கள் இருக்குது, ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்குது. கிரகங்களுடைய ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்கும் அப்படின்னு நாம் வந்து நம்பலாம். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, மனசு உள்ள மகிழ்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது எல்லாமே கிடைக்க போகிறது. வீடு மண் மனை யோகங்கள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். வழக்குகளில் ஒரு சாதகமான போக்கு காணப்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் இந்த நேரத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதில் சந்தேகமே நமக்கு வேண்டாம். பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா வீடு மண்மனை யோகங்கள் கிடைக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில் பெரும் பாக்கியம், ஒரு பெரிய யோகம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா திரிகோணம் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. Not only திரிகோணம், நம்முடைய ராசிநாதனுடைய ஒரு பார்வை பலம், ஸ்தான பலம் எல்லாமே நமக்கு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பான முறையில் சொல்லலாம். ஒரு கொடுத்த வாக்கினை நம்மளால் காப்பாற்ற முடியும். தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் அணுக முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகளும் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே நீங்கும். சுபகாரியங்கள் எல்லாம் உங்கள் மனசு போல் நல்லபடியாக நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒரு தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்தோம்னா தொழில் ஸ்தானத்தில் பாக்யாதிபதி புதன், விரையாதிபதி அவர் தான். அவர் இருக்கிறது ஒரு பெரிய அனுகூலம். தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் அந்த ஸ்தானத்தை அவரே பார்க்கறது, அதுவும் ஒரு பெரிய பலம் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். ஸோ தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும், புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எந்த ஒரு ஒரு காரியத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் விலங்க பெறுவி விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி இந்த நேரம் நம்ம எடுத்துனோம்னா பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய எழுச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், முன்னேற்றம் காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கோச்சார சந்திரனுடைய ஸ்டார்டிங்கோட இந்த காலகட்டமானது நமக்கு பிறக்கிறது. பொதுவாக இந்த நேரம் நமக்கு ஒரு யோகமான நேரம் போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பதினோராம் இடமும் ஃபில்லப் ஆகிருக்கு, ஒன்பதாம் இடமும் ஃபில்லப் ஆகிருக்கு. இதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு யோகம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு தேவையான சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்கள் பெறுவீர்கள். எல்லா விஷயங்களிலுமே ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு காத்துன்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலிருந்து வந்த சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, அல்லது விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, இப்போ போயின்னு இருக்கிற நேரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு. குரு மறைஞ்சிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து தேவையில்லாமல் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. உண்மையிலேயே உள்ளபடியே நேரம் ரொம்ப ரொம்ப இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது, நல்லாவே போய்கிட்டு இருக்கு. பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணப்படும். மாணக்கர்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் அணுகலாம், செய்து முடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு நேரம் போய்கிட்டு இருக்குது. பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. தனுர் ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் பகவான் ராசியிலேயே சம்பந்தம். சுனை கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் என்பது இந்த நேரத்தில் கிடைக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரும் பணம் உங்களால் ஈட்ட முடியும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்துட்டுருக்கு. புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட நீங்க பெறுவீர்கள். அரசு, அரசாங்கம், ஆட்சி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். பெண்களுக்கு இந்த நேரம் எடுத்தோம்னா சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த பல காரியங்கள் ஒரு நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகிறது. தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் சம்மந்தப்படுறார். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு இந்த நேரத்தில் காணப்படும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த முடக்க நிலை, சிக்கல் நிலை அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். எல்லா விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகிறது. உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த சொத்துக்கள் சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை, ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு அணுகித்தர காத்திருக்கிறது. பொதுவாக தொழில் உத்தியோகம் எடுத்தோம்னா அந்த நேரத்தில் நமக்கு அந்த தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசிக்கு மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வைகளும் உங்களுக்கு பல வகையிலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளித்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாராளமான முறையில் நாம் சொல்லலாம். இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கோச்சார சந்திரனுடைய நகர்வு மகர ராசிக்கு பெரிய நன்மைகளை அள்ளித்தர காத்திருக்கிறது. பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு இதைவிட ஒரு சிறந்த நேரம் உங்களுக்கு அமையாது. ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இந்த நேரமானது அமைஞ்சிருக்கு. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்க போகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையிலே இன்றைய இந்த இந்த காலகட்டமானது மறக்க முடியாத ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த நேரம் எடுத்தோம்னா உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். தினசரி தாயார் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து, ஏன்னா தொழில் ஸ்தானத்தை சனி பார்த்துடுறார். இது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு அனுகூலம். அதனால் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு நல்ல ஒரு திருப்தி, ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்துனோம்னா சுபவிரய செலவுகள் ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். தினசரி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்குங்க. சதுர்த்த கேந்திரத்தில் ரெண்டு கிரகம், ஏழாம் கிரக கேந்திரத்தில் களத்திர கேந்திரத்தில் ஒரு கிரகம், தொழில் ஸ்தான கேந்திரத்தில் ஒரு கிரகம்னு சொல்லிட்டு இந்த கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். வீடு மண் மனை யோகங்கள் நிச்சயமான முறையில் உண்டாகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும்.
அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்கு. தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக அந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு முன்னாடி வேண்டாம்னு சொன்ன காரியத்தை இப்போ வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதாவது பெண்களுக்கு முக்கியமாக வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். அது மாதிரி தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் பொறுமை, நிதானம், கவனம் என்பது அவசியம். மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வியில் புதிய ஹிட், புதிய சாதனை உங்களால் இந்த நேரத்தில் கண்டிப்பான முறையில் செய்ய முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மன யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.